அனைவருக்கும் வணக்கம். பெண் அரசியல் புத்தகத்திற்கான என்னுடைய காணொளி, புதியதொரு பொற்காலம் நோக்கி. பெண்ணுக்கான இந்த எனது தினசரி பதிவு என்பது ஏற்கனவே பலமுறை கேட்டதுதானே, பார்த்ததுதானே என்பதாக உங்களுக்கு தோன்றுவது நியாயம்தான். பதிவாகவும் வாய்ஸ் மெயிலாகவும் காணொளிகளாகவும் பலமுறை இங்கே சொல்லப்பட்டவையாகும் இவை. ஒரு திருப்புதல் போல இவற்றை எடுத்துக்கொள்ள வேண்டுகிறேன். புதிதாக பெண் களம் இறங்கிய போது நாம் செய்த சிறு தவறுகளோ சறுக்கல்களோ மீண்டும் வந்துவிடக் கூடாது என்பது முக்கியமல்லவா? நாம் அடுத்து செய்யவிருக்கின்ற எந்த ஒன்றும் சமூகத்திற்கும் பயன்பட வேண்டும். நமது பெண் அமைப்பையும் அது பலப்படுத்துவதாக இருக்க வேண்டும். பெண் ஒரு பேர் இயக்கமாக விஸ்வரூபம் எடுக்கும் போது அது நிகழ்த்தக்கூடிய அபூர்வமான சாத்தியங்களையும் அதிசயங்களையும் என்னால் இப்போதே கற்பனையில் உணர முடிகிறது. அதே கற்பனையும் அதை நிறைவேற்றுவதற்கான ஆர்வமும் ஒவ்வொரு பெண்ணிலும் நிகழும் போது அது பூமியின் புதியதோர் பொற்காலத்துக்கான திருப்பு முனையாக அமையும் என்பது நிச்சயம். எங்கும் அதிகாரம் கொடிகட்டி பறக்கும் சமூகத்தில் பெரும்பாலும் அது ஆண்களின் கையில், பெரும்பாலும் அது அயோக்கியர்களின் கையில் இருக்கின்ற சூழ்நிலையில் இயல்பிலேயே நல்லவர்களான பெண்களுக்கு உறுதுணையாக ஒரு நியாயமான அதிகார பின்னணியாக பெண் அமைப்பு இருப்பதென்பது பெண்களுக்கு எவ்வளவு பெரிய பலம். ஸ்தூலமாகவோ அரூபமாகவோ ஆண்களின் ஆசைகள், அகங்காரங்கள், அதிகார மோகங்கள் ஆகியவற்றால் இயக்கப்படுபவனாகவே கட்சிகள், இயக்கங்கள், நிறுவனங்கள் எல்லாமே இங்கு உள்ளன. இவற்றில் இணைந்து செயல்பட நினைக்கின்ற பெண்கள் கடலில் கடந்த பெருங்காயம் போல காணாமல் போவது தவிர வேறு வழியே இல்லை. இன்றைய நமது குடும்ப அமைப்பு போலவே கட்சிகளிலும் ஆண்களின் பின்னால் நின்று அவர்களின் செயல்களை ஊக்குவித்துக் கொண்டிருப்பதற்கான ஒரு வாய்ப்பு மட்டுமே இருக்கிறது. ஆனால் பெண்கள் அப்படி இரண்டாந்தரமாக இருக்க வேண்டியவர்கள் அல்ல. பெண்களுக்கென்று பல பிரத்யேக சிறப்புகள் உள்ளன. பெண்களின் தாய்மை சார்ந்த தூய எண்ணங்களுக்கும் மென்மையான அணுகுமுறைகளுக்கும் பூரண வாய்ப்பளிப்பதான ஒரு தனி அமைப்பு இன்றைய காலகட்டத்தில் அத்தியாவசியமான ஒன்றாக இருக்கிறது. அத்தகையதோர் அமைப்பாக பெண்களுக்கான சுதந்திர வெளியாகத்தான் பெண் உருவாக்கப்பட வேண்டும். அது ஆணுக்கும் பெண்ணுக்குமான தாய்மடியாக நீடித்து நிலைக்க வேண்டும். பெண்களின் போராட்டங்கள் பல பல்வேறு காரணங்களுக்காக உலகம் முழுக்க நிகழ்ந்த வண்ணமே இருக்கின்றன. ஒட்டுமொத்த சமூகத்தின் நன்மைக்காக உள்ளத்தில் வலிமையும் உணர்வுகளில் நன்மைகளும் கொண்ட பெண்கள் கைகோர்த்து நின்று வெல்லும் ஒரு அமைப்பாக பெண் உருவாக வேண்டும். அதற்கான உழைப்பை நாம் நல்க வேண்டும்.
புத்தம் புது பொன்னுலகம். குடும்ப குப்பைகளில் அடைப்பட்டிருக்கும் தாய்மை பெரு வெள்ளம் பிரளயமென பொங்கி அங்கிங்கெனாதபடி எங்கும் நிறைந்து மானுடம் தழுவி மாசுகள் கழுவினால் விரைவில் காண கிடைக்கலாம் ஒரு புத்தம் புது பொன்னுலகம், போர்கள் இல்லா நல்லுலகம். அரசியலில் ஊழல் இன்றி நேர்மையானவர்களாக மனசாட்சியுடன் செயல்பட பெண் உறுப்பினர்களுக்கு தொடர்ந்து கருத்தியல் ரீதியான பயிற்சிகள் அளிக்கப்பட வேண்டும். தெளிவான சிந்தனையை அவர்கள் கைக்கொள்ளும் வரை நிறைய பேச வேண்டிய தேவை இருக்கும். பிறர் வாழ நாமும் வாழ வேண்டும் என்ற நல்லெண்ணத்தை கற்பிக்க வேண்டும். வாழ்க்கை பற்றிய புரிதலை உருவாக்கி வாழ்வில் எளிமையாக வாழ வேண்டியதன் அவசியம் பற்றி வலியுறுத்த வேண்டும். மற்றவர் பொறாமைப்படத்தக்க வாழ்வு என்பது அசிங்கம் என்று புரிய வைக்க வேண்டும். வாழ்க்கை என்பது நிரந்தரம் இல்லாதது, ஆடி அடங்கும் வாழ்க்கை என்பார்களே அது போலத்தான். இதில் பரம்பரைக்கும் சொத்து சேர்த்து தமது வாரிசுகளை சோம்பேறியாக்கும் முறை வேண்டாம் என்று வலியுறுத்த வேண்டும். நல்ல மனிதர்களும் நல்ல சமூகமும் நல்ல நாடுமே நாம் நமது சந்ததிக்கு விட்டு செல்லத்தக்க அருமையான சொத்து என்பதையும் திரும்ப திரும்ப சொல்லிக் கொடுக்க வேண்டும். பிறக்கும் ஒவ்வொரு மனிதருக்கும் உரிமையுடையது இந்த பூமி. இதில் வேலி போட்டு பட்டா போட்டு தனது தேவைக்கு மீறி அனாவசியமாக சொந்தமாக்கி கொண்டு வீணாக போட்டு வைப்பது என்பது அப்பட்டமான சுயநலம் என்று சொல்லித்தர வேண்டும். சாதிகள் உருவாக இவர்கள் காரணம் அவர்கள் காரணம் என்றெல்லாம் ஓயாமல் பழைய கதைகளை சொல்லிக் கொண்டிராமல் அதை ஒதுக்கி தள்ளி மறந்து போன ஒரு விஷயமாக மாற்றி நாம் முன்னகர வேண்டும். சாதி மதங்களை மறந்து மக்கள் நிம்மதியான மனிதர்களாக வாழ்வதற்கான வழிமுறைகளை கண்டுபிடித்து செயல்படுத்த வேண்டும் என்பதையே பெண் வலியுறுத்தி சொல்லும். நன்றி, வணக்கம்.